Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு இனிப்பு பொங்கல் ரெசிபி தாங்க. எப்பயும் போல் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதுலேயும் ட்ரெடிஷ்னலான திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். லைஃப்பில் ஒரு முறையாவது டேஸ்ட் பண்ணக்கூடிய ரெசிபி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முடிஞ்சால் வருஷத்துக்கு 2 முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் 1 கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பொன்னி பச்சரிசி 1 கப் அளவு சேர்க்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட எந்த பச்சரிசி அவைலபிளாக இருக்கோ அந்த பச்சரிசி சேர்த்துக்கோங்க. புது பச்சரிசியாக இருந்ததுன்னா பொங்கல் செய்யறதுக்கு நல்லா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அரிசி சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால தான். இப்போ இந்த அரிசியை 3-4 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை எடுத்து தனியாக வச்சுட்டேன். பொங்கல் செய்யறதுக்கு அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். எப்பொழுதுமே நம்ம பொங்கல் செய்யும் பொழுதோ ஸ்வீட் செய்யும் பொழுதோ நீங்கள் அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஓப்பனில் விட்டு தான் நான் வேக வைக்க போகிறேன். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதில் 7 கப்லேருந்து 8 கப்பு வரைக்கும் தண்ணி தேவைப்படும். புது அரிசியாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அதுக்கு ஒரு 6 கப்பு அளவு தண்ணி போதுமான அளவாக இருக்கும். நம்ம ஓப்பன்லேயே விட்டு வேக வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால தண்ணி நமக்கு போகாத மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்தில் இன்னொரு ஸ்டவ்வில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு தேவைப்பட்டதுன்னா அந்த தண்ணியை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்னைக்கு 7 கப் அளவு தண்ணி இதில் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்ருக்கேன். இது போல் கொதித்த பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா அரிசி, அந்த அரிசியை வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விட்டு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நீங்கள் புது அரிசியாக வாங்கினீங்கன்னா சீக்கிரமாகவே குழஞ்சி நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம இன்றைக்கி ஓப்பன்லேயே தான் செய்ய போகிறோம். அதனால தான் தண்ணியோட அளவு நிறைய நமக்கு தேவைப்பட்டது. குக்கர் மெத்தடில் செய்யலை. இப்போ பாருங்கள் அரிசி எந்த அளவு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது போல் நமக்கு குழைவாக அரிசி வேகணும். அடி கனமான பாத்திரம் எடுக்கும் பொழுது தான் அடி பிடிக்காமல் நமக்கு கிடைக்கும். இதே ஸ்டேஜ் உங்களுக்கு போதும் நினச்சிங்கன்னா இதுக்கு அடுத்தது நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இதை விட குழைவாக தான் செய்ய போகிறேன். இப்போது இதுக்கு இனிப்பு சேர்க்க போகிறோம். இனிப்புக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனை வெல்லம் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவு பனை வெல்லத்தை பொடிச்சு எடுத்து சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு பாகாக ரெடி பண்ணிக்க போகிறோம். பாகுனா ரொம்ப திக்காக இருக்கணும், நம்ம செக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை.
நம்ம சேர்த்துருக்க பனக்கருப்பட்டி தண்ணியோடு சேர்ந்து நல்லா கரைஞ்சி திக்கான ஒரு பதத்துக்கு வரணும். பனக்கருப்பட்டிக்குன்னு ஒரு பச்சை மணம் இருக்கும், அந்த பச்சை மணம் மாறணும். அதனால தான் நம்ம இது போல் கரைச்சி எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வெல்லத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய இனிப்பு பொங்கல் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். 2 விதமான இனிப்பு பொங்கல் இருக்குது. அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் நமக்கு நல்லா பொங்கி வரணும். இது போல் நல்லா முத்து முத்தாக கொதிச்சு நுர பொங்கி வர அந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஒரே நாளில் தான் இது செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் இதை முன்னாள் செஞ்சு வச்சுட்டு கூட அடுத்த நாள் பொங்கலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த பாகை நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நம்ம ஜூஸ் செய்கிற மாதிரி இருந்தால் வேறு ஏதாவது இனிப்புலாம் செய்யறதுக்கெலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். நீங்கள் எடுக்கிற அந்த வடிகட்டியோட ஓட்டை ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் மண், தூசி, சின்ன சின்ன குச்சி எல்லாமே இருக்கும். நீங்கள் வாங்குகிற பனவெல்லம் ரொம்ப சுத்தமாக இருக்கும், அதில் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது அப்படின்னு உங்களுக்கு கான்ஃபிடண்ட்டாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் டைரெக்டாகவே சேர்த்து செஞ்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பனை வெல்லம்லாம் இது போல் நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், இதில் எந்த அளவு கசடெல்லாம் இருக்குது, அதனால தான் வடிகட்டி சேர்க்க சொன்னேன். இப்போ இந்த கசடை எடுத்து தூர போட்டாச்சு. அந்த பேனில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியும் இதனுடையே சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட பாகு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாகை யூஸ் பண்ணி இனிப்பு பொங்கல் செய்யும் பொழுது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வரைக்கும் பனக்கருப்பட்டியை சேர்த்து சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வருஷத்தில் வர ஃபெஸ்டிவல்ஸில் ஏதாவது ஒரு 2 ஃபெஸ்டிவலுக்காவது பனக்கருப்பட்டி சேர்த்து இனிப்பு பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாகு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேக வச்சிருக்க அரிசி எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், அரிசி எந்த அளவு குழைவாக வெந்து வந்திருக்கு. இது போல் நமக்கு வெந்து வரணும். இது போல் நல்லா வெந்த பிறகு இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு இனிப்பு பொருளாக இருந்தாலுமே அதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து சமைச்சா அந்த இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும். தேவையான அளவு நெய் நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை பொங்கலுக்கு நீங்கள் குறைவாக தான் நெய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் நெய் நிறைய விட்டு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கப் அளவு அரிசி எடுத்தால் அதுக்கு அரை கப் அளவாவது நெய் சேர்த்தே நம்ம ஆகணும். நான் இன்றைக்கி கொஞ்சம் தாராளமாக தான் நெய் சேர்த்து செய்ய போகிறேன். இப்போது நம்ம ஏற்கனவே பாகு ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பாகை இதில் எடுத்து சேர்த்துடலாம். பாகு சேர்த்த பிறகு கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் சமைக்கணும். இந்த இனிப்பு இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவுள்ள பனங்கருப்பட்டி எடுத்து நம்ம பாகா செஞ்சு இதில் கலந்துருக்கோம். இப்போ பாருங்கள் எந்த அளவு இலகலாக இருக்குது. ஒரு 5 நிமிஷத்துக்கு இதே போல் கலந்து கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா இது சூப்பராக ரெடியாகி நமக்கு வரும். இப்போ பாருங்கள் இந்த அளவு இலகலாக இருக்குது. 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம், அப்படியே திக்காக மாறிடும்.
அதே போல் இந்த பொங்கல் செய்யும் பொழுது கொஞ்சம் இலகலாக இருக்கும்போதே நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த பாத்திரத்தில் இருக்க அந்த ஹீட்டு இந்த பொங்கல் ஆறின பிறகு நல்லாவே கொஞ்சம் இறுக்கம் தரும். அப்படி இறுக்கம் தரது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரொம்பவே இறுகின பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட கொடுக்கும்பொழுது கேக் மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கரண்டியில் ஒட்டாமல் நமக்கு அப்படியே அல்வா மாதிரி விழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓரளவு இலகலாக இருக்கும்பொழுதே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கேன். எந்த பதத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்னு சொல்கிறேன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அந்த பதம் பார்த்துக்கிட்டா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் கன்சிஸ்டன்சி. இப்போ ஏலக்காய் தூள் சேர்க்கிறேன். ஏலக்காயும் சர்க்கரையும் சேர்த்து நான் பொடிச்சு வச்சுருந்தேன். அது 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காவை அப்படியே இடித்து கூட டைரெக்டாக நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். ஏலக்காவை பொடி பண்ணும்பொழுது சர்க்கரையோடு சேர்த்து நம்ம பொடி பண்ணால் நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், மேலே அப்படியே ஏடு படிஞ்ச மாதிரி ஒரு ஸ்டேஜ் வருது. இதுக்கப்புறம் ஒரு 3-4 நிமிஷம் நம்ம கொதிக்க விட வேண்டி இருக்கும். நம்ம சேர்த்துருக்க தண்ணிக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம ஃப்ளேமை குறைச்சி வச்சு தானே யூஸ் பண்ணுறோம், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கூட ஆகும் நம்ம பாகு சேர்த்து அது திக்காக மாறுறதுக்கு. இது போல் மேலே நமக்கு ஆடை படிஞ்சு வரணும். அதை கலந்து கலந்து விடுங்க, அப்படியே விட்டுடாதீங்க. அதே போல் பாகு சேர்த்த பிறகு கலந்துக்கிட்டே தான் இருக்கணும். அதாவது கைவிடாமல் கலக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, கலந்துக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல் வரும். அப்போ தான், இல்லை இனிப்பு அடியில் தங்கிடும். இது போல் ஒரு ஸ்டேஜில் வர வரைக்கும் நீங்கள் கலந்து விட்டுடுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு சூப்பராக வந்திருக்கு. இது ஒரு கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு சிட்டிகையிலையும் பாதி அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கும் பொழுது அம்மனுக்காக இருந்தாலுமே இல்லை பெருமாளுக்காக இருந்தாலுமே பச்சை கற்பூரம் அவசியம் சேர்ப்பாங்க. நீங்கள் விருப்பப்படலைன்னா, அந்த வாசனை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இது வந்துருச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதே ஸ்டவ்வில் அடிகனமான ஒரு கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியிருக்கேன். இதில் நமக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் தாராளமாக தான் நெய் சேர்க்குறேன். இந்த நெய் நல்லாவே உருகட்டும். நெய் நல்லா உருகின பிறகு இதில் ஒவ்வொரு பொருளாக சேர்த்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இந்த தாளிப்பு இந்த சக்கரை பொங்கலோடு சேர்த்து கலந்து சாப்பிடும்போது பாருங்களேன், அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு சுவையை தரும் இந்த தாளிப்பு. இதில் நம்ம கிராம்பு 2-3 சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டையோட வாசனை உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் ஒரு பாதி சைஸில் இருக்க பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு இதில் சேர்க்கலாம். முந்திரி பருப்பும் நம்மளோட விருப்பப்படி நம்ம கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். நீங்கள் பாதாம் பருப்பு விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். திராட்சையில் நம்மளோட விருப்பம் தாங்க, நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் அதை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமுமே அது கரெக்டாக நமக்கு செவந்து வரும். அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் நமக்கு கரெக்டாக கிடைக்கணுன்னா கைவிடாமல் கலந்து விடணும். சமையலை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த பக்குவத்தை கரெக்டாக செஞ்சிட்டே வரும்பொழுது தான் அதனோட சுவையாகட்டும், கலராகட்டும், டெக்ஸ்டர் ஆகட்டும் எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும்.
பார்க்குறவங்களும் அசந்து போயிடுவாங்க. செஞ்ச நம்ம அதை சாப்பிடும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன். முந்திரி பருப்பு கரெக்டாக செவந்து வருது. அதே போல் அடிகனமான பாத்திரம் பயன்படுத்துங்க தாளிக்கிறதுக்கு, அப்போ தான் கருகிடாமல் இருக்கும். இப்போ முந்திரி பருப்பு சூப்பராக செவந்து வந்திருக்கு. முந்திரி பருப்பு இந்த அளவு செவந்த பிறகு நம்ம இதில் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை இது போல் கோல்டன் கலரில் இருக்கிறதும் சேர்க்கலாம், இல்லை கருப்பு திராட்சை விதையோடு இருக்கும் அதுவும் சேர்க்கலாம். திராட்சை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். பலூன் மாதிரி உப்பி வந்த பிறகு நம்ம அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். திராட்சையை பொறுத்த வரைக்கும் சில திராட்சை புளிப்பாக இருக்கும், விருப்பப்பட மாட்டாங்க. அதனால இனிப்பாக இருக்க திராட்சைன்னு தெரிஞ்சால் மட்டுமே நீங்கள் தாளிப்பில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவு பலூன் மாதிரி சூப்பராக திராட்சை உப்பி வந்துருச்சு. இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள துருவன தேங்காய் சேர்க்கணுங்க. கண்டிப்பாக தேங்காய் சேர்த்து ஒரு முறை இந்த தாளிப்பை செஞ்சு பொங்கலில் கலந்து சாப்பிட கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்ச உங்களுக்கு மீதம் இருக்குமா அப்படின்னு கூட சொல்ல முடியாதுங்க. அந்தளவு டேஸ்டியாக இருக்கும் இந்த பொங்கல். அதுவும் நம்ம பனங்கருப்பட்டியை யூஸ் பண்ணி செஞ்சதுனால இதனோட டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது மிதமான தீயில வச்சு இந்த தேங்காய் எல்லாமே அதனோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கிறோம். இந்த தாளிப்புக்கு அவ்வளவுதான் நான் கொடுத்துருக்கேன். மற்றபடி நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரை நட்ஸு, ஃப்ரூட்ஸும் உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. தாளிப்பு சூப்பராக கம கமன் ரெடி ஆகிடுச்சு. இந்த தாளிப்பை நல்லா சுட சுட எடுத்து நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்ச பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஆறி இருக்குது. ஆறுன பிறகு பாருங்கள், இன்னும் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அப்படியே அல்வா மாதிரி வருது பாருங்கள். இது போல் ஒரு பதத்தில் இருக்கணும். இப்போ கரண்டியில் எடுத்து நம்ம விடும் பொழுது இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் இது முழுமையாக ஆறுனா கூட நமக்கு சக்கரை பொங்கல் இலகலாகவே கிடைக்கும். இப்போ நான் இந்த பவுலில் சேஞ்ச் பண்ண பிறகு தாளிப்பு எடுத்து மேலே சேர்க்க போகிறேன். நீங்கள் அதே பாத்திரத்தில் தாளிப்பை சேர்த்து நல்லா கூட கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் இதில் எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பை எடுத்து இதில் சேர்த்துடலாங்க. நல்லா சூப்பரான ஒரு தாளிப்போட நம்மளோட ட்ரெடிஷ்னல் பனங்கருப்பட்டியை சேர்த்து செஞ்ச இந்த இனிப்பு பொங்கலோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இந்த பொங்கலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நான் எந்தெந்த சமயத்தில் எவ்வளவு நேரம் வேக விட்டேன், எந்த அளவு பொருள் அதில் சேர்த்தேன், எந்த பக்குவம் வர வரைக்கும் வெயிட் பண்ணேன் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக அப்சர்வ் பண்ணி செஞ்சு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டு தாங்க. உங்கள் சக்கரை பொங்கலை அடிச்சுக்கிறதுக்கு வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.